கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan aruliya appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் நாம் ஒரு பகுதி தியானிப்போம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கேயும் விடுதலையும் உண்டு. நம்ம வாழ்க்கையிலே எல்லா பகுதியிலுமே விடுதலை வேண்டும். நிறைய குடும்பம் இரவு நேரத்தில் இணைந்திருக்கிறீங்க. நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா எல்லா காரியத்திலும் விடுதலை வேணும். விடுதலையாக்கப்பட்ட பின்பாக தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு குடும்பத்திலே பாவத்திலே வாழ்ந்துட்டு இருக்கும்போது, அக்கிரமத்திலே வாழ்ந்துட்டு இருக்கும்போது, கர்த்தரை விட்டு தள்ளி போய் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நிறைய காரியத்திலே பிரச்சனைகள், குழப்பங்கள், அந்த வீட்டுக்குள்ளே சமாதானம் இல்லாத நிலைமை, நிம்மதி இருக்காது. இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன சொல்லி பார்க்கும்போது, கர்த்தரை விட்டு தள்ளி போய் வாழ்ந்துட்டு இருக்கும்போது பல காரியத்திலே சிக்கப்பட்டிருப்பாங்க. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. நம்ம வாழ்க்கையிலே கர்த்தருக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது விடுதலை, கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது நம்ம வாழ்க்கையில என்னென்ன காரியத்துல அடிமையா இருக்கிறோமோ, கர்த்தரை விட்டு தள்ளி போயாச்சுனாலே பல காரியங்கள் நம்ம சொல்லலாம். ஒரு குடும்பத்திலே மதுபான அடிமையில இருப்பாங்க, மயக்கத்துல இருப்பாங்க, விபச்சார மயக்கத்துல இருப்பாங்க, விக்கிரகத்துல போய் சிக்கி கொள்வாங்க, அசுத்த அடிமையில இருப்பாங்க, பாவ அடிமையில இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு வாழ்க்கை ஃபுல்லா போய் பேசி பல காரியத்துல அடிமையா இருப்பாங்க. அடிமை அப்படின்னு சொல்லும்போது பெரிய லிஸ்ட் போயிட்டே இருக்கும். ஆனால் ஒரு மனுஷனுக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் வரும்போது விடுதலை தருகிறார். நம்ம வாழ்க்கையில நமக்கு என்ன வேணும்? விடுதலை வேணும். நமக்கு என்ன வேணும்? சுகம் வேணும். நமக்கு என்ன வேணும்? பலன் வேணும். நமக்கு என்ன வேணும்? ஆரோக்கியம் வேணும். நமக்கு என்ன வேணும்? கர்த்தர் கூட இருக்கணும். இரவு நேரத்துல இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. அப்ப நம்ம வாழ்க்கையிலே விடுதலை வேணுமா? கர்த்தர் வரணும். கர்த்தர் வந்தா மட்டும்தான் விடுதலை. இரவு நேரத்துல எல்லாரும் கேளுங்களேன், இந்த வசனத்தை மனப்பாடமாக படிங்களேன். கண்டிப்பாக வாழ்க்கையிலே எந்தெந்த காரியம் இருக்குன்னு சொல்லி தேவனுக்கு தெரியும். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரை விட்டு நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை தள்ளி போயிருக்கிறீங்களா? அது உங்கள் இதயத்துக்குள்ளே ஆவியானவர் வெளிப்படுத்துவார். வேதம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து. ஒரு குடும்பத்திலே ஆசீர்வாத தடை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்தரங்க காரியங்கள், வெட்கமான அந்தரங்க காரியங்கள், இதயத்துக்குள்ளே பல குப்பை, பல காரியம், பல அசுத்தம், பல பாவ காரியங்கள், தள்ளி போகிற, கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எத்தனையோ காரியங்கள், இதெல்லாம் உள்ளே இருக்கும்போது வாழ்க்கையிலே மன அழுத்தம், இதயத்துக்குள்ளே ஒரே குழப்பம், இதயத்துக்குள்ளே ஒரே பிரச்சனை, அவங்களால நிம்மதியாக இருக்க முடியாது. சில குடும்பத்திலே வாழ்க்கையில் என்ன நடக்கு அப்படின்னா, அவங்க இருதயம் ஃபுல்லாக ஒரு பாரமாக இருக்கும், ஒரு வேதனையாக இருக்கும், நிம்மதியே இருக்காது, ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரி இருப்பாங்க. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ, நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி வரும்போது விடுதலை. நீங்க கேட்கணும், கர்த்தருடைய ஆவியானவரே இறங்கி வாங்க, என் இதயத்துக்குள்ள வாங்க, வெட்கமான அந்தரங்க காரியம் ஏதாவது இருந்தா எடுத்து போட்டுருங்க, என் இதயத்துக்குள்ள வாங்க, தந்திரமான காரியம் இருந்தா எடுத்து போட்டுருங்க. ஏன்னா சில குடும்பத்துல தந்திரமா சில சத்துரு வர்றது இடம் கொடுத்துருவாங்க. ஒரு பலூன் இருக்கு, ஒரு பலூன்ல ஒரு சின்ன ஓட்டை போடுங்களேன், அந்த பலூன் ஃபுல்லா காற்று இறங்கிரும். அதுக்கப்புறம் அந்த பலூன் வந்து ஓட்டை பலூன் அப்படிம்பாங்க. ஒரு இதயத்துக்குள்ளே இயேசு வரணும் அப்படின்னா ஒரு சின்ன ஓட்டை கூட இருக்கக்கூடாது. ஏன்னா இருதயம் ஃபுல்லா கர்த்தருடைய வார்த்தையினாலே தேவன் நமக்குள்ள இருக்கும்போது தான் நிறைவான ஆசீர்வாதம். நம்ம இருதயத்துக்குள்ளே ஒரு சின்ன ஓட்டை, ஒரு சின்ன ஹோல், அந்த சின்ன ஹோல்ல அப்படியே காத்து வெளியே போயிட்டே இருக்கும். அதே போல ஒரு செத்த ஈ, ஒரு செத்த கிரியை, கர்த்தருக்கு பிரியமில்லாமல் ஒரே ஒரே ஒரு காரியம் மட்டும், அது மட்டும் நம்ம இதயத்துக்குள்ள இருந்தாலே நமக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் வராது. வாழ்க்கை ஃபுல்லாக குழப்பமாக போயிட்டுருக்கும். அப்போ நம்ம என்ன யோசிக்கணும் தெரியுமா? என் இதயத்துக்குள்ளே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற ஏதாவது ஒரு சின்ன காரியம் இருக்கா? ஒரு சின்ன பிள்ளை யோசித்தது போல நம்ம யோசிக்கணும். நைட்டு படுத்து தூங்க எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா, அப்பா உங்களை விட்டு நான் தள்ளி போகிற ஏதாவது சின்ன சின்ன காரியம் என்கிட்ட இருந்தால் எடுத்து போட்டுருங்களேன்ப்பா. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நான் வெறுத்து, நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமல் சில குடும்பத்திலே என்ன நடக்கும் அப்படின்னா, அந்தரங்க காரியங்கள், தந்திரமான காரியங்கள், தந்திரமான நடக்கை. அதனால தான் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, படுத்தா தூக்கம் வர மாட்டுக்கு, செல்ஃபோனில் பல மணி நேரம் மூழ்கி போய் கிடக்குறாங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது வெட்கமான அந்தரங்க காரியங்கள், தந்திரமாக நடக்கிற காரியங்கள், அதனால் ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு ஆபத்துன்னு சொல்லி ஒன்று வந்துடும். இது போக சரீரத்தில் பலவீனம் இருக்கலாம், வியாதி இருக்கலாம், பல சூழ்நிலை ஆன்லைன் மூலியமாக இணைந்திருக்கிறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. உங்கள் வாழ்க்கையில கர்த்தருடைய ஆவியானவர் வந்தால் விடுதலை, ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளணும். மனுஷனுடைய வாழ்க்கையில முதல்ல என்ன வேண்டும் அப்படின்னா விடுதலை. எந்தெந்த காரியத்தில் விடுதலை? பாவத்தில் வாழ்வாங்க, சாபத்தில் வாழ்வாங்க, தலைமுறை சாபத்தில் இருப்பாங்க, விக்கிரத்தில் இருப்பாங்க, பாவாடி மேலே ஏதாவது கர்த்தரை விட்டு தள்ளி போகிற ஆயிரம் காரியம் இருக்குது. இரவு நேரத்தில் ஜெபிப்போம், சின்ன ஜெபந்தான் பண்ண போகிறோம். கேளுங்க, அப்பா கர்த்தருடைய ஆவியானவர் வந்து எங்கள் இதயத்தில் ஒரு விடுதலை தாங்க, எங்கள் குடும்பத்தில் ஒரு விடுதலை தாங்க, வியாபார ஸ்தலத்தில் விடுதலை தாங்க. எந்தெந்த காரியத்துக்காக நீங்கள் ஜெபிக்க போறீங்களோ கர்த்தர் விடுதலை தருவார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. கர்த்தருடைய ஆவியான எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் கர்த்தரை விட்டு தள்ளி போகிற வெட்கமான அந்தரங்க காரியங்கள், தந்திரமாய் நடக்கக்கூடிய காரியங்கள் ஏதாவது இருந்தால் எடுத்து போட்டுருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் வந்து விடுதலை செய்ய வேண்டும். ஒரு மனுஷனாலே எதையுமே செய்ய முடியாதுப்பா. கர்த்தருடைய ஆவியானவர் வரும்போது, பலத்த அக்கினி இறங்கி வரும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு விடுதலை, உங்கள் பிள்ளைகளுக்கு விடுதலை. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆக்கப்படுவீர்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கப்படும். இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையிலே கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் எங்களுக்குள்ள இயேசு கிறிஸ்து வரும்போதுதான் விடுதலை. எங்கள் வாழ்க்கையில ஒரு சுகம், பலன், ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா நாங்கள் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில நாங்கள் நடக்கும்போது விடுதலை. எங்கள் இதயத்துக்குள்ள பாரத்தை நீக்கி போடுங்க. எங்கள் இதயத்துக்குள்ள ஒரு சமாதானத்தை கட்டிடுங்க. இரவு நேரத்தில் ஒரு இன்பமான நித்திரை தாங்க. உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபியுடைய கிருபை தாங்க. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. 1000 மடங்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் தீர்காயுசு தாங்க. குறைகள் குற்றங்களை மன்னிங்க. பலவீனத்தோடு படுத்த படுக்கைக்கு ஜனங்களுக்கு கர்த்தர் பூர்ண சுகம் பூர்ண விடுதலை தாங்க. கடன் பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, மாந்திரியத்தில் கடன் இல்லை, வியாதி.
சில குடும்பத்திலே விக்கிரகத்திலே பலவிதமான பாவ அடிமையில வாழ்ற ஜனங்களை கர்த்தர் விடுதலை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிபூர்ணமான ஒரு விடுதலை கட்டிடுங்க. இரவு நேரத்திலே எந்த குடும்பத்திலே எந்த சூழ்நிலைக்காங்களோ கர்த்தர் விடுதலை கொடுங்க. Devan aruliya appam Ministry உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நைட் நேரத்தில் ஜெபிக்கிற எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். வேலையில் இருக்காங்க, டிரைவிங் லைனில் இருக்காங்க, நைட் நேரத்தில் வெளியில் இருக்காங்க, எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். நைட் நேரத்தில் எந்த குடும்பத்திலே கர்ப்பத்தினிக்காக ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் மனமிறங்கி ஆசிரிங்க. மாசமாக குடும்பத்தை கர்த்தர் ஆசிரிங்க. டெலிவரி போகிற குடும்பத்தை கர்த்தர் கூட இருந்து ஆசிரிங்க. பரிபூர்ணமாக நார்மல் டெலிவரி தாங்க. பிள்ளைகளுக்கு வயசு அதிகமாகிட்டு போகுது, கர்த்தர் கூட இருந்து சகலவிதமான வாசல் திறந்து விடுங்க. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் இருக்கிற எல்லா குழப்பத்தையெல்லாம் கர்த்தர் மாற்றி சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. இரவு நேரத்திலே வேதனையோடு துக்கத்தோட இருக்கிற குடும்பத்தை கர்த்தர் மாற்றி இன்பமான தூக்கம் தாங்க. நாளைக்குள்ள எல்லா கருத்து கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. கடனிலே தற்கொலை எண்ணங்கள், மரண பயங்களுக்கு ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுங்க. கர்த்தருடைய ஆவியான எங்கே எங்கள் விடுதலை உண்டு. எல்லா பலவீனத்திலும் நீக்கி பரிபூர்ணமான சுகம், ஆரோக்கியம், தீர்காயுசு தந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கொடுக்கட்டும். எல்லா குறைகளும் குற்றம் எல்லாவற்றையும் மன்னித்து உங்க பிள்ளைகளை 1000 மடங்கு ஆசீர்வதிங்க. நைட் நேரத்துல எந்த நாட்டுக்குள்ளே எந்த சூழ்நிலையிலே துக்கத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற ஜனங்களை கர்த்தர் சந்தித்து அந்த குடும்பத்துக்கு கர்த்தரே ஆவியான, கர்த்தருடைய ஆவியான எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு. உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுத்து சம்பூர்ணமாக ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். தலைமுறை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். தலைமுறை சாபத்தை எல்லாம் நீக்கி போடுங்க. உங்களுடைய இரக்கம் அப்பா விசேஷம் உங்க பிள்ளைகளுக்கு வேணும்ப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன், மன்னிக்கிறதுல தயவு பெற்றிருக்கிறீர். ஒவ்வொரு குடும்பத்தையும் மன்னித்து பூரண சுகம் தந்து ஆசீர்வதிங்க. எல்லா பலவீனத்திலும் நீக்கி ஆசீர்வதிங்க. ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சையில் இருக்கிற குடும்பத்தை கர்த்தர் உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு தீர்காயுசு தந்து பரிபூர்ணமான சுகம் தந்து ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கொடுக்கட்டும். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜா ஒருவருக்கே செலுத்திடும். இந்த நாள் முழுவதும் எல்லா காரியத்திலும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக 1000 மடங்கு உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இந்த ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம நாள் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க. அதிக அளவில் ஜெபிக்கிறோம், அதையும் தொடர்ந்து கேளுங்கள். God bless you.